நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் இரண்டு வாலிபர்கள் ஹோட்டலில் உணவருந்தும் போது ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பானது. பேருந்து நிலையங்களில் இரவு நேரத்தில் போலீசார் இல்லாததே குடிகாரர்கள் அட்டகாசத்தில் ஈடுபடுவதாக பயணிகளும் பொதுமக்களும் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பகலிலும் இரவிலும் பேருந்தில் பயணம் செய்ய வந்து செல்கின்றனர். ஆனால் குடிகாரர்கள் பெண்களிடம் அநாகரிகமாக நடப்பதும் பேருந்து நிலையங்களில் ரகளையில் ஈடுபதும் வாடிக்கையாக உள்ளது. இன்று இரவு ஹோட்டலில் உணவருந்த சென்ற இருவர் குடிபோதையில் ஹோட்டலில் ரகளை செய்துள்ளனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் இருந்து கொண்டு ஹோட்டல் ஊழியர்களை தகாத வார்த்தைகள் பேசியும் தாக்கவும் முயற்சி செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதை பார்த்த பேருந்து பயணிகள் அவர்களை எச்சரித்து அனுப்பினர். ஏற்கனவே வடசேரி பேருந்து நிலையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருந்து வருகின்ற சூழலில் புறக்காவல் நிலையம் இருந்தும் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என பயணிகளும் பொதுமக்களும் புகார் தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே இன்று காலை வடசேரி பேருந்து நிலையத்தில் வாலிபர் ஒருவர் குடிபோதையில் பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவத்தை தொடர்ந்து வடசேரி பேருந்து நிலையம் பயணிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது.